Hallelujah, praise the Lord. உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலவேளையில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு விசேஷித்த ஒரு நாளிலே நாம் கூடியிருக்கிறோம். கர்த்தருடைய ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் கூடியிருக்கிறோம். பிரியமானவர்களே, சபையாக, குடும்பமாக, விசுவாசிகளாக, கர்த்தரை ஆராதிக்கிற ஜனமாக ஒன்று சேருகிற ஒரு மகிமையான நாள். அல்லேலூயா. ஆகவேதான் சபை கூடி வருதலை விட்டுவிடாதிருங்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த நாள் விசேஷித்த நாள், கர்த்தரை ஆராதிக்கிற மகிமையான நாள். கர்த்தருடைய வார்த்தையோடு நாம் இன்றைக்கு ஆராதித்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவருடைய கிரியைகளை ஆனந்த சத்தத்தோடு விவரிப்பீர்களாக. ஹல்லேலூயா. ஆனந்த சத்தத்தோடு நாம் கர்த்தருடைய கிரியைகளை சொல்ல வேண்டும். ஸ்தோத்திர பலிகளை இட்டு ஆராதிக்க வேண்டும். வேதத்திலே மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 9-10 வாசிக்கும் பொழுது, முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தர் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அல்லேலூயா. இந்த நாள் ஆண்டவருடைய பாடுகளிற்கு போவதற்கு முன்பாக, இயேசு தேவாலயத்துக்கு போவதற்கு முன்பாக ஜனங்கள் அவரை கழுதை குட்டியின் மேல் ஏற்றிக்கொண்டு அவருக்கு வந்தனம் செலுத்தி அவரை ஆர்ப்பரித்து அவர் செய்ததையெல்லாம் சொல்லி அவரை மகிமைப்படுத்துகிறார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரை பார்த்து ஜனங்கள் ஆர்ப்பரிக்கிறது நோக்கம் என்ன? அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் அற்புதங்களை செய்ததை, அவருடைய நாமத்தினாலே அநேக ஜனங்கள் விடுதலை பெற்றதை அவர்கள் நினைவு கூர்ந்து ஆர்ப்பரிக்கிறார்கள். இயேசு பாடுபடுவதற்கு போறதுக்கு முன்பாக அவர்களுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார். ஓசன்னா என்று சொன்னால் கர்த்தாவே எங்களை ரட்சியும் என்ற அர்த்தம். இன்றைக்கும் கூட கர்த்தரை நாம் பாடி ஆராதித்து மகிமைப்படுத்த வேண்டும். வெறும் பாரம்பரியமாய் சடங்காச்சாரமாய் இல்லாமல் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து அவருடைய கிரியைகளெல்லாம் சொல்லி சாட்சி சொல்லி நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அல்லேலூயா. ஆகவே நம் குடும்பமாய் கர்த்தரை ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரிப்பது மிக முக்கியம். சபையா இன்றைக்கு ஓசன்னா என்று சொல்லி எங்களை விடுவியும் ரட்சியும் என்று சொல்லி, எங்களுடைய தேசத்தை ரட்சியும், எங்களுடைய குடும்பங்களை ரட்சியும், ஆண்டவர் எங்கள் பட்டணங்களை ரட்சியும், எங்களுடைய சமுதாயத்தை ரட்சியும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவரை ஆலயத்துக்குள் கொண்டு போகிறார்கள். அங்கு பாருங்கள், எல்லா விதமான அந்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தி கொண்டிருந்ததை கர்த்தர் அதெல்லாம் விரட்டி அடித்து என்னுடைய வீடு எல்லாருக்கும் ஜெப வீடு என்று சொன்னார். அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய சாட்சியாய் வாழ நம்முடைய வாழ்க்கையிலே ஜெப வீடாய் நாம் இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஜெயம் உண்டாக வேண்டும். நாம் ஒவ்வொரு முறையும் ஆண்டவருக்கு மகிமை செலுத்த வேண்டும். இப்பொழுது ஜெபிக்கலாமா? ஓசன்னா என்று சொல்லி கர்த்தரை ஆர்ப்பரிப்பது ஆண்டவரை மகிமைப்படுத்தி கூப்பிடுவதாய் இருக்கிறது. ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயம் விடுதலை ஆக்குவார். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளையிலே நாங்கள் சபையா இணைந்து உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கால வேளையிலே கர்த்தாவே, குருத்தோலை ஏந்தி உம்மை ஓசன்னா என்று சொல்லி பாடின ஒரு கூட்டத்தை போல நாங்களும் மகிமைப்படுத்துகிறோம். எங்களை ரட்சியும் என்று ஜெபிக்க, குடும்பத்தை ரட்சியும், பிள்ளைகளை ரட்சியும், ஆண்டவரே சமுதாயத்தை ரட்சியும், தேசத்தை ரட்சியும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆர்ப்பரித்த ஆனந்த சத்தத்தோடு நீர் செய்த நன்மைகளை நாங்கள் சாட்சி சொல்லி ஆராதிக்க, துதிக்க, ஸ்தோத்திரபலிகளை எடுக்க, ஏறெடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இன்னும் கர்த்தாவை சோர்ந்திருக்கிற, பலவீனப்பட்டிருக்கிற, போராடி இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை வியாதியை, பலவீனத்தை மாற்றி கொடுத்து நீர் அவர்களை சந்தித்து உம்மை ஆர்ப்பரித்து மகிமைப்படுத்த உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் வீடு, எங்கள் வாழ்க்கையெல்லாம் ஜெப வீடாய் உம்முடைய பிரசன்னத்தில் நிறைந்த வாழ்க்கையாய் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஓசன்னா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி நாம் பாடுவோம், மகிமைப்படுத்துவோம். ஆமென்.